ஆ, எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. சுட சுட
கடலை குழம்பு, புளிக்குழம்பு,
கடலை குழம்பு, கடலை புளி குழம்பு ரெடி.
ஒரு சூப்பரான நிலக்கடலை புளிக்குழம்பு ரெடி. இது வந்து ரைஸுக்கு சாப்பிட்லாம், சூடாக சாதம் வச்சு சாப்பிட்லாம்.
சூப்பர் சூப்பராக இருக்கு. ம் ம்
அப்புறம் வந்து சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும்.
சப்பாத்திக்கு அட்டாசமாக இருக்கும்ல. ஆமாம், தோசைக்கு நல்லா இருக்கும். நைட்டு தோசைக்கு இந்த புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ஆமாம்,
இதை ரெண்டு மூணு நாள் வச்சுக்கலாம் இல்லை ராகிதா?
ஆ ஒரு ரெண்டு நாள் வச்சுக்கலாம். ஏன்னா புளி ஊற்றிருக்கோம்ல, அதனால தாங்கும்.
ம் ஆமாம், அதனால் ஆமாம், நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிகிட்டே இருக்கிறோம். தொடர்ந்து எங்கள் வீடியோ வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. Thank you for வாட்சிங். இன்னைக்கு ராகி உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கொண்டு வந்திருக்கா, என்னன்னு கேட்கலாமா? என்ன ராகி இன்னைக்கு?
இன்னைக்கு நிலக்கடலை போட்டு புளிக்குழம்பு செய்ய போகிறேன், கார சாரமும் செய்ய போகிறேன்.
ம் ம் சூப்பர் சூப்பர் சூப்பர். பாருங்க, நல்லா அட்டாசமாக இருக்கும். எங்கள் வீட்டில் இது வந்து எங்களுக்கு வீட்டு ஸ்பெஷல் தான் அது. நீங்கள் தொடர்ந்து பாருங்க. வீடியோக்குள்ள போகலாமா?
வீடியோக்குள்ள போகலாம். இப்போ சட்டி காஞ்சிச்சு, நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம் புளிக்குழம்புக்கு.
ஓ, புளிக்குழம்புக்கு நல்லா தான் ஊற்றணும்ல, டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே.
இப்போ கடுகும் வெந்தயமும் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை நம்ம சேர்த்துக்கலாம்.
ம் ஓகே, நல்லா வதங்கணும் இல்லை அது?
வெங்காயம் நல்லா வதங்கணும்.
ஓகே.
இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
ஓ, நம்ம சாப்பாட்டில் வந்து கருவேப்பிலை அதிகமாக சேர்த்துக்கிறது நல்லது இல்லை?
சேர்த்து ஆமாம்,
ஆமாம், எந்த சாப்பாடாக இருந்தாலும் அதில் கருவேப்பிலை இருக்கணும் இல்லை?
அது ரொம்ப பெஸ்ட்டு.
ம் ம்
சுகருக்கு நல்லது, ப்ரெஷர் இது எல்லாத்துக்குமே நல்லது.
அது நல்லது, கண்ணுக்கு நல்லது, முடிக்கு நல்லது.
ஆமாம் ஆமாம், முடிக்குதான் ரொம்ப நல்லது.
ஆமாம், மெயினாக சொல்லுவாங்க. ஆமாம்,
அதனால கருவேப்பிலையை வந்து எல்லா சமையல்லையும் சேர்த்துக்கலாம்.
ஓகே.
வாசனையாகவும் இருக்கும், நம்மளுக்கு ஹெல்த்துக்கும் நல்லது.
ம் ஓகே.
ஒரு மூணு பல் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம்.
ம் ஓகே ஓகே. புளிக்குழம்புக்கு இதெல்லாம் மஸ்ட் இல்லை?
ஆமாம், இதெல்லாம் சேர்த்தாதான் நல்லா அந்த டேஸ்ட் வரும் நம்மளுக்கு.
புளி புளிக்குழம்பு டேஸ்ட் வரும்.
ஆமாம்
ஓகே. புளிக்குழம்புல நிறைய மெத்தட் இருக்குது, நிறைய காய்கறிகள் போட்டு செய்வாங்க.
ஆமாம்.
எங்கள் வீட்டில் வந்து இதுக்கு என்ன போடுறாங்கி
இன்னைக்கு வந்து நிலக்கடலை போட்டு செய்ய போகிறோம்.
ஆ நீங்கள் அது ஒரு தடவை ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அதை பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி செய்கிறோன்னு பாருங்கள்.
வெங்காயம் நல்லா வதங்கிச்சு.
ம்
இப்போது ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம்.
ம் ஓகே.
உப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
ம்.
இப்போ சேர்த்தாதான் நம்ம சீக்கிரம் வெங்காயம் தக்காளி வதங்கிரும்.
வதங்கும்ல? ஓகே.
இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன்.
ம். காரசாரமாங்கிறனால ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கோம்.
ஆமாம்,
உங்களுக்கு இன்னும் கூட வேணும் காரம் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க.
இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
ஆமாம்.
மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன்,
ஓகே.
மல்லித்தூள் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன்.
ம். ஓகே.
அடுத்தது சாம்பார் பொடி.
ஆ, இது முக்கியம் இல்லை?
சாம்பார் பொடியும் நம்ம சேர்த்துக்கலாம்.
ம். ஓகே.
அது ஒரு டீஸ்பூன்.
ஆமாம்.
அப்புறம் ஜீரக பொடி, இது ஒரு டீஸ்பூன்.
ஆ, அது முக்கியம். ஓகே. வேறு ஏதாவது சேர்க்கணுமா அது கூட?
கடைசியாக பெருங்காயத்தூள், அதுவும் சேர்த்துக்கணும்.
ம். சூப்பர். ம். அது எவ்வளவு?
அது ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்தா போதும்.
ஓகே.
போட்டு நல்லா
அரை அரை டு ஒன்று கூட போட்டுக்கலாம் நம்ம. பெருங்காயத்தூள் போடுறதுனால ஒன்றும் கெட்டு போகாது. உடம்பு நல்லது தான், வயிற்றுக்கு நல்லது. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஸ்மெல்லாகவும் இருக்கும்ல.
ஆமாம்
ஓகே. கொஞ்சம் வதங்கட்டுமா?
ஆமாம் கொஞ்சம் வதங்கணும். பச்சைக்கடலை ஒரு ஒரு டம்ளர் எடுத்து ஊற வச்சிருந்தேன்.
ம். ம்.
நிலக்கடலை தான் இது.
ம்.
ஆமாம், இதை நம்ம சேர்த்துக்கலாம்.
ஓகே. இந்த க குழம்புல வேகும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை.
சாப்பிடும்போது நல்லாவும் இருக்கும்.
நீங்கள் வந்து கொண்டக்கடலை போட்டு செஞ்சுருப்பீங்க, பட் இந்த கடலை நிலக்கடலை போட்டு பட்டாணி செய்வாங்க.
பட்டாணி செய்வாங்க, ஆனால்
இந்த கடலை போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக விடணும்.
ஓகே.
நல்லா
ஓ.
தேவையான தண்ணியை நம்ம சேர்த்துக்கணும்.
ம். கடலை நல்லா ஊறி இருக்கு, அதனால் வந்துடும் இல்லை?
சீக்கிரம் வெந்துடும். ஆ
ஆமாம். இருந்தால் நல்லா மசாலா இறங்கணும்ல. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாமே.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க.
இப்போ கடலை நல்லா வேகணும்.
ஓகே, வெயிட் பண்ணலாம்.
இப்போ கடலை வெந்துச்சு.
ம்.
புளி தண்ணியை சேர்த்துக்கலாம்.
ஓகே.
அதுக்கு முன்னாடி இதில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா வேக விட்டுருக்கேன் இந்த கடலையை.
ஓ, நல்லா வேணும். ஆமாம்.
ஆமாம், தண்ணி ஊற்றி அப்படியே நல்லா கொதிக்க விடணும்.
ம். இது எவ்வளோ நேரம் நீங்கள் ஊற வச்சீங்க?
இது வந்து ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன் கடலையை.
ஆ, ஆமாம். அப்படி இல்லாட்டி என்ன பண்ணலாம், குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் விசில் வச்சு எடுத்துடலாம்.
குக்கரில் போட்டு ஒரு நாலு விசில் விட்டுடலாம்.
ஓகே.
ஓகே, இப்போ என்ன புளி சேர்க்க போகிறீங்களா?
ஆ, புளி தண்ணி சேர்த்துக்கிறேன்.
ஓகே ஓகே. எவ்வளோ புளி?
புளி வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு.
பெரிய சைஸ் புளி.
ஆமாம், பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு.
ஓகே, இந்த புளி உங்களுக்கு தேவையான புளியினுடைய டேஸ்ட் அந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம், கூட குறைச்சி வச்சுக்கலாம்.
ஆமாம்.
கொஞ்சம் புளி கொஞ்சம் தூக்கலாக போட்டால் தான் இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இல்லை?
ஆ, புளிக்குழம்பு. ஆமாம்,
ஓகே, நீ இதை கொஞ்ச நேரம் கொதிக்கணும்ல?
நல்லா கொதிக்கணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஓகே. ஆ
தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடணும்.
ம் ஓகே, வெயிட் பண்ணலாமா?
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். குழம்பு நல்லா கொதிச்சிச்சு, கடலையும் வெந்துருச்சு பாருங்க.
ம் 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 ஓகே.
இப்போது தேங்காய் பால் ஒரு அரை மூடி எடுத்து வச்சுருக்கேன்.
ம்
இதை நம்ம சேர்த்துக்கலாம்.
சூப்பர். இது ரொம்ப கொதிக்கணுமா இல்லாட்டி லைட்டாக கொதிச்சா போதுமா?
இன்னும் ஒரு கொதி வரணும்.
ஓகே, பார்க்கும்போதே கலர் அழகாக இருக்குது.
டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ம், உப்பு பார்த்துக்கலாம்ல இந்த டைமில்?
ம்
இந்த டைம் உப்பு பார்த்துட்டு வேணும்னா போட்டுக்கலாம்ல.
ம்
உப்பு போதுமா?
கரெக்டாக இருக்கு.
கரெக்டாக இருக்குல்ல?
ம் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்.
அப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணலாமா? ஓகே,
குழம்பு நல்லா கொதிச்சிச்சு, ரெடி ஆயிடுச்சு.
சூப்பராக இருக்குது.
இப்போது
ம் இப்போ கருவேப்பிலை.
கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
சூப்பர். ஓகே, டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா?
ம்
ஓகே,
ஒரு சூப்பரான நிலக்கடலை புளிக்குழம்பு ரெடி.
சூப்பர், சூப்பராக இருக்குது.
இது வந்து ரைஸுக்கு சாப்பிட்லாம், சூடாக சாதம் வச்சு சாப்பிட்லாம்.
ம் ம்
அப்புறம் வந்து சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும்.
சப்பாத்திக்கு அட்டாசமாக இருக்கும்ல? ஆமாம், தோசைக்கு நல்லாயிருக்கும். நைட்டு தோசைக்கு இந்த புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ஆமாம்.
இதை ரெண்டு மூணு நாள் வச்சுக்கலாம்ல ராகிதா?
ஆ, ஒரு ரெண்டு நாள் வச்சுக்கலாம். ஏன்னா புளி ஊற்றிருக்கோம்ல, அதனால தாங்கும்.
ம் ஆமாம், அதனால் ஆமாம், நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆ, எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. சுட சுட
கடலை குழம்பு, புளிக்குழம்பு
கடலை குழம்பு, கடலை புளிக்குழம்பு ரெடி. சென்ட்ரல் ஊற்று.
சூப். ஆ, ஓகே,
ஓகே, என்ன ராகி, புளிக்குழம்பு ரெடியா?
ரெடியாக இருக்கு. சூ நிலக்கடலை புளிக்குழம்பு.
கடலை ம் சூப்பர். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு நான் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
சாதம் சூடாக வச்சு நீங்கள் குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா சூடாக வச்சு ஆமாம், அப்போ தான் ஆமாம், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா சாப்பிட்டுட்டே இருப்பீங்க. ரொம்ப அருமையாக இருக்குது ராகி. ம், அருமையாக வந்திருக்கு.
நல்லா இருக்கா? ஆ, அதாவது கத்திரிக்காய் போட்டு வைப்போம், முருங்கைக்காய் போடுவோம்.
நம்ம புளி இருக்கனால ம் ம் ம்
இது வந்து டிஃப்ரெண்ட்டாக நிலக்கடலை போட்டு.
நிலக்கடலை போட்டிருக்கோம். இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கொண்டக்கடலை போட்டு செஞ்சுருப்போம். பட் இந்த கடலை போட்டு செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அடுத்த வாரத்தில் ஒரு ஸ்பெஷல் உங்களுக்கு நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
அது ம்
தொடர்ந்து எங்கள் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சொல்லுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ம் ஆமாம், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். Thank you, bye, thank you.
Thank you for வாட்சிங்.